மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருக்கீங்களா? அதை சரியான திசையில் வச்சாதான் உங்கள் வீட்டுக்கு அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் சேர்ந்து வரும். கரெக்டான திசையில் வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி வர செய்வாங்க. இந்த வீடியோவில் துளசி செடியை எந்த திசையில் வச்சு நீங்கள் வணங்கணும், எந்த சாமிக்கு அது உகந்தது, என்னென்ன வாஸ்து பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஆன்மீக பலன்கள் என்ன கிடைக்கும், அதனால் என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்குது என்பதனை பற்றிய முழு விவரங்களையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். துளசி செடியின் ஆன்மீகம் மற்றும் வாஸ்து பலன்களை பார்க்கலாம். துளசி செடியின் முக்கியத்துவம். இந்த சமயத்தில் துளசியை அம்மனை போல வழிபட்டுட்டு வருவோம். ஒவ்வொரு வீட்லேயும் துளசி பந்தல் இருந்தால் வீடு பூர்த்தியாக ஆகும். ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடி துளசி செடி. வீட்டில் எந்த திசையில் வைக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். வடகிழக்கு திசையில் நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். சூரிய ஒளி நேரடியாக வரும் இடத்துல வைக்கிறது மிகவும் சிறப்பு. வடகிழக்கு மூலையில் வச்சிங்கன்னா அதாங்க ஈசான மூலை. அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க செய்யும். கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டியது தெற்கு மூலையில் வைக்கக்கூடாது. முக்கியமாக கழிவறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. வாஸ்து பலன்களும் பார்க்கும் பொழுது கிழக்கில் வச்சோம்னா குடும்பம் ஒற்றுமைப்படும். வடகிழக்கில் வச்சிங்கன்னா பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். பஞ்சபூத தத்துவத்தை இது சமநிலைப்படுத்தக்கூடியது. சிலர் குடும்பங்கள்லாம் அடிக்கடி கணவன் மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை வரும். அந்த மாதிரி சண்டை வரக்கூடிய குடும்பங்களில் நீங்கள் துளசி செடியை வாங்கி இந்த சரியான திசையில் வளர்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக அங்கே சண்டை குறைஞ்சு மன அமைதி ஏற்படும். துளசி செடியோடைய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இம்யூனிட்டி பவரை அதிகரிக்க செய்கிறதுக்கு இந்த துளசி இலைகள் நம்மளுக்கு பயன்படுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு நம்மளுக்கு கூட்ட செய்யும். வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகளில் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இரண்டாவது, சளி, இருமல், ஆஸ்துமா இது இருந்துச்சுன்னா துளசி இலையில நம்ம டீ போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுடைய நுரையீரல் சுத்தமாகும். இந்த சளி, இருமல் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். மூன்றாவது என்னன்னா மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். துளசியோடைய வாசனை நம்மளுடைய மூளை சோர்வை அகற்றி நம்மளுக்கு மன அழுத்தத்தை குறைக்க செய்யும். நான்காவது, சர்க்கரை நோய்க்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த துளசி செடி. இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சிருந்து இரத்த சர்க்கரையை குறைக்க செய்யும். ஐந்தாவது நன்மை என்னன்னா செரிமானத்தை சீராக்கும். வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் இதை அனைத்தையுமே குறைக்கும் தன்மை கொண்டது இந்த துளசி செடி. ஆறாவது நன்மை என்னன்னா துளசியும் தேனையும் கலந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இருமல் நிவாரணமாகும். துளசி ப்ளஸ் இஞ்சி சேர்த்து டீ போட்டு குடித்தா நம்மளுக்கு குளிர் காய்ச்சல் நிவாரணமாகும். துளசி ப்ளஸ் மிளகு, வெங்காயச்சாறு இது மூன்றையுமே நம்ம சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா ஆஸ்துமா சளி குணமாகும். பராமரிப்பு மற்றும் பூஜை பலன்களாக பார்க்கலாம். பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி தான். தினமும் நீங்கள் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். சூரிய ஒளி கிடைக்கும் இடத்துல செடியை வைக்கணும். அதாவது நீங்கள் பிளாஸ்டிக் தொட்டிலேயோ இல்லை மண்ணில் டைரெக்டாக கூட வச்சு வளர்க்கலாம். எப்படி வளர்த்தாலும் சிறந்தது தான். வழிபாட்டு பலன்கள் பார்க்கலாம். அதாவது காலையிலையும் மாலையிலையும் தீபம் காட்டினால் உங்களுக்கு பாவம் குறைய ஆரம்பிக்கும். துளசி பந்தலை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா பிரார்த்தனை செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு மனம் அமைதியாக செய்யும். எதிர்மறை சக்திகள் நீங்க செய்யும். துளசிக்கு அருகில் நீங்கள் நின்றாவே உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே குறைய ஆரம்பித்து பாசிட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். வீட்டில் முக்கியமாக பாம்பு பூச்சி இது எதுவுமே வராமல் காத்துக்க செய்யும் இந்த துளசி செடி. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் இது சயின்ஸ் ரீதியாக என்ன பண்ணுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். துளசியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆக்சிஜன் அளவு எப்போவுமே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியா வைரஸ் கலந்த காற்றை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை கொண்டது இந்த துளசி செடி. காற்று மாசடைந்து இருந்துச்சுன்னா அது தூய்மையாக்கும் தன்மை இந்த துளசி செடிக்கு இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு வீட்லையும் நம்ம கண்டிப்பாக துளசி செடியை வளர்க்க செய்கிறோம், வளர்க்க சொல்கிறோம். ஏன்னா துளசி செடி இருக்கிற இடத்துல நோய்வாய்ப்படுறது ரொம்ப கம்மி, நோய்வாய்ப்பே வராது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பாக்டீரியா வைரஸ் அவங்கள தொட்டாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அளவை குறைக்கக்கூடிய தன்மை இந்த துளசி செடிக்கு இருக்குது. அதனுடைய வாசனையிலேயே நம்ம அந்த வாசனையை நம்ம சுவாசிக்கும் பொழுதே அதனுடைய பவர் நம்ம உடம்புக்குள்ளே போகுதுல, அப்போ பொழுது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை கம்மி பண்ணுற சக்தி இந்த துளசி செடிக்கு இருக்குது. துளசி செடி ஒரு புனிதமான செடி. துளசி செடியோட வேர்களில் தேவர்கள் குடியிருப்பாங்களாம். அதனால தான் துளசி செடியை எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா சாமிக்குமே உகந்தது துளசி செடி. இப்போ ஆஞ்சநேயர் கோவிலுக்கெலாம் நம்ம போனோம்னா துளசி மாலையை தான் அணிவாங்க.
துளசி தீர்த்தம் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த துளசி செடி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் வந்து இருந்துட்டு வந்தாங்க. அவங்க வீட்டில் எப்போவுமே சண்டை தாங்க, மன அழுத்தம், பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வீட்டில் யாருக்குமே வேலை வந்து சரியாக நீடிக்காது. ஒரு 2 நாள் வேலைக்கு போவாங்க, 2 நாள் வந்து வேலைக்கு போக மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து அவங்க வீட்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதிகமாக குழந்தைகளுக்கு நோய் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் எதேர்ச்சியாக அவங்க வீட்டுக்கு ஒரு வாஸ்து நிபுணர், அதாவது அந்த ஊருக்கு போயிருக்காரு வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு, இவங்க வீட்டையும் பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடி நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கலையா இல்லையா, அப்போ இப்போ ஒரு துளசி செடியை வாங்கி வடகிழக்கு மூலையில் ஒரு துளசி செடியை வச்சு தினமும் தீபம் காட்டுங்க, பாருங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. அதுக்கு அவங்க அப்படியே செஞ்சாங்க. 6 மாசத்துல வீட்டில் சண்டைகள் வந்து குறைந்தது, பண வரவும் அவங்களுக்கு அதிகரிக்க செய்தது, குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருந்தன. முக்கியமாக அந்த வீட்டில் மன அமைதி திரும்ப கிடைச்சது. அதனால தாங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எல்லா வீட்டு வாசல்லையுமே துளசி மாடம் வச்சுருக்காங்க. வீட்டில் துளசி மாடம் வைக்கிறது எவ்வளவு நன்மைங்கிறத இப்போ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் துளசி மாடத்தை வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை சரியான திசையில் வச்சு பலன் பெறுங்க. என்னென்ன துளசி வெரைட்டிஸ்லாம் இருக்குது, எந்த துளசி வந்து நம்ம வீட்டில் வளர்க்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஏன்னா துளசிலே 4-5 வகைகள் இருக்குது. இதுதாங்க கிருஷ்ண துளசி. கருப்பும் ஊதா நிறத்துலையும் கலந்து இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ண துளசி தான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான துளசியாம். ராம துளசி அப்படிங்கிறது பச்சை நிறத்துல இருக்கக்கூடியது ராம துளசி. அது ராமருக்கு மட்டும் அர்ப்பணிக்கப்படும். பொதுவாக விஷ்ணு சாமிக்கு எல்லாமே துளசியை வந்து பிடிக்கும். கிருஷ்ண துளசியை தான் மிகவும் சிறப்பாக கருதப்படுறாங்க. அதனால தான் துளசியை திருமணத்திலையும் கிருஷ்ண துளசிக்கு முக்கிய பங்கை வகிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வாங்கும் பொழுது நீங்கள் கிருஷ்ண துளசியை வாங்கி வைக்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த கிரீன் கலரில் இருக்குது இல்லைங்களா ராம துளசி, இந்த ராம துளசியை வச்சாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். எந்த துளசியை வச்சாலும் நம்ம வீட்டுக்கு நன்மை கிடைக்கும். ஐயோ கிருஷ்ண துளசின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதற வேண்டாம். எந்த துளசியாக இருந்தாலும் சரி நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா நன்மை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லை பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.